குமரகுருபரர் சுவாமிகள் தனி மனிதனுக்கு மட்டுமல்லாமல் சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மெய்ஞானிகளுக்கும் இல்லறத்தார்க்கும் அருமையான சிந்தனைகளை தன்னுடைய நீதி நெறி விளக்கத்தின் வழி வழங்கியிருக்கிறார். அத்தகைய நீதி நெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற 99வது பாடல் பேரின்பம் எது என்பதை சுட்டி காட்டுகிறது. இதன் தலைப்பு பேரின்பம். கற்று துறைபோய காதலர்க்கு கற்பினால் பெற்று கொடுத்த தலைமகள் போல ஒரு ஓமையை சொல்லுகிறார். என்ன, கற்பின் வழி நின்று நல்ல முறையிலே கற்று கற்பின் வழி நின்று மிக இனிமையான இல்லறத்தை நடத்தி அந்த இல்லறத்தின் வழி ஒரு தலைமகனை பெற்றுத்தரும் கற்புடைய அந்த இல்லற பெண்ணை போல முற்ற துறந்தார்க்கு மெய்யுணர்வில் தோன்றுவதே இன்பம். எனவே துறவிலே முழுமையாக தன்னை துறந்தவருக்கு இந்த உலகத்தில் மிக பெரும் இன்பம். எப்படி இல்லறத்தார்க்கு தன் மனைவி ஒரு தலைமகனை பெற்றெடுத்து தந்து அந்த குடும்பமே மகிழுமாறு செய்கிறாளோ அதுபோல ஞானிகள் அல்லது தவமுடையார் துறந்தார்க்கு மெய்யுணர்வில் தோன்றுவதே இன்பம். இறந்தவெல்லாம் துன்பமலாது இல். எனவே அதை விட்டு மற்றவையெல்லாம் இருக்குமானால் அது துன்பம் உரியது என்று சொல்கிறார். ஆசைகளை துறந்து துறவு வழியில் நின்றவருக்கு அத்துறவிலே ஆராய்ந்து அறிந்து மனத்திலே தோன்றுவதுதான் இன்பம். மற்றவை அனைத்தும் துன்பம். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவருக்கு என்று வள்ளுவர் பெருமான் சொல்வதையும் நாம் காண முடிகிறது. எனவே ஆசை இல்லாத நிலையிலே மெய்ஞானத்தை அடைய வேண்டும் என்ற நிலையிலே இருப்பவர்களுக்குத்தான் இந்த உலகம் இன்பமானதாக இருக்கும். இறைவனுடைய திருவடி இன்பமானதாக இருக்கும். எனவே கற்றற்குரியன கற்றல், கற்புடை மனைவியாக வாய்க்கப் பெறுதல், அறிவருந்த மகனை பெறல் இல்லற இன்பம் என்பது போல சிறப்பு மிக்கது. எல்லாவற்றிலும் துறப்பதுதான் துறவுக்கு பேரின்பம் என்று சொல்கிறார். எனவே இல்லறத்துக்குரிய பேரின்பம் எது, துறவரத்துக்குரிய பேரின்பம் எது என பகுத்து காட்டுகிற ஒரு அருமையான பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எனவே நல்ல கற்றவனையற்றை கற்று அதன்படி ஒழுகி கற்பு நெறி நின்று ஒரு நல்ல பிள்ளையை பெற்று கொடுக்கிற அந்த இல்லறம் போல இங்கே துறவுரை என்பது முழுதாக தன்னை இந்த உலகத்திலிருந்து விடுவித்து கொள்வதற்கிறதே அல்லது ஐம்பொறி ஆசைகளிலிருந்து விடுபடுவது இருக்கிறதே, அதுதான் பேரின்பம். எனவே உலக பற்றை அறுப்பது தான் இந்த துறவரத்திற்கு பேரின்பம். மற்றவையெல்லாம் ஆசைகள் வழி நின்றால் பேரும் துன்பத்தை தரும் என்று நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள் சொல்லுவதை பார்க்கிறோம். எனவே அத்தகைய பாடல் கற்று துறை போகிய காதலுக்கு கற்பினால் பெற்று கொடுத்த தலைமகள் போல முற்ற துறந்தார்க்கு மெய்யினருள் தோன்றுவதே இன்பம், இறந்தவெல்லாம் துன்பமலாது இல் என்று மிக அருமையாக கேட்பது இந்த பாடலின் பொருளாக அமைகிறது.